P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் செய்து புதிய திரைப்படங்களோட போட்டி போட்டு பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான ஒரு வெற்றி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்குது. பொதுவாக நிறைய திரைப்படங்கள் வெளிவந்தது. அந்த திரைப்படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னும் நின்று பேசக்கூடிய அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் மவுஸ்ஃபுல்லாக இருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் வெளிவந்தது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய பட்ஜெட்டில் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசு ஐநூறு கோடி கிட்ட வசூல் பண்ணிருச்சுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி என்கிற விஜய் சேதுபதியோட படமும் வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாலு திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக அந்த திரைப்படத்தையும் கருதப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்திரா என்ற திரைப்படம் கேப்டன் பிரபாகரனோட ரீல்ஸ் பண்ணும்போது அதே சமயத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அதே சமயத்தில் வார் திரைப்படம் வெளிவந்தது. அந்த திரைப்படமும் வசூலில் பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு வசூலை கொடுத்திருந்தாலும் பொதுவாக இப்போ வந்து திரைப்படங்களில் எல்லாத்துக்குமே ஒரு மவுசு இருக்கும். ஆனால் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே இப்போ உள்ள திரைப்படங்களில் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் அந்த போர்க்கை தரத்தில் எந்த ஒரு திரைப்படமும் உருவாக்கங்களால எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே போர்க்கை தரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பொதுவாக இப்போ ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வந்து புதிய திரைப்படங்கள் நிறைய வெளிவரும். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு மவுசான ஒரு வசூலை கொடுக்கும் அளவுக்கு புதிய திரைப்படத்தோட போட்டி. தலைவன் திரைப்படம் வந்து நாலு ஷோ மூணு ஷோ ஓடிக்கிட்டு இருந்தாங்க. கேப்டன் பிரபாகரன் ஒரு ஷோ. அந்த தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியை தூக்கிட்டு கேப்டன் பிரபாகரனை நாலு ஷோவாக போட்டாங்க, ஹவுஸ்ஃபுல் ஷோவாக வச்சு. அந்த அளவுக்கு பிரமாதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்து இப்போ உள்ள புதிய பட்ஜெட் திரைப்படங்களோட இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு போட்டி போட்டு வரக்கூடிய ஒரு நாயகனாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிடைத்த ஒரு ஹீரோ இல்லை கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ஒரு தரமான ஒரு திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படமும் வெளிவந்தது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட வசூல் முதல் நாளே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடிக்கு மேலே கொடுத்தது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சரி வசூலும் இருந்திருந்தாலும் அதே சமயத்தில் கூலி திரைப்படமும் எல்லா இடத்துலையும் அஞ்சு ஷோ நாலு ஷோ போட்டிருந்தாங்க. அதே தேட்டரில் தூக்கிட்டு கேப்டன் பிரபாகரன் ஆப்போசிட்டில் போட்டாங்க. அதே ஆப்போசிட்டில் போட்டு நல்ல ஒரு வசூலை கொடுக்க அளவுக்கு பிரமாதமாக. அதே சமயத்தில் கூலி வார் ரெண்டு திரைப்படமும் திரையரங்கில் போட்டி போட்டு மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி திரைப்படம். ரெண்டு திரைப்படமும் போட்டி போட்டு இருக்கும்போது நடுவில் கேப்டன் பிரபாகரனை தூக்கி ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக திரையரங்கில் வந்தது. அதனை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு நேராக டைரெக்டாக போயிட்டு கேப்டன் பிரபாகரனை கிட்டத்தட்ட மற்ற திரையரங்களை தூக்கிட்டு கேப்டன் பிரபாகரனை மொத்தத்தையும் ஃபுல் ஷோவாக போட ஆரம்பித்தாங்க. நாலு ஷோ அது மாதிரி ரெண்டு ஷோன்னு இருக்கிற இடத்துல நாலு ஷோ அந்த மாதிரி ஆச்சு. புதிய திரைப்படங்களோட போட்டி போட்டு தரமான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் நிற்குது. அதனைத் தொடர்ந்து இந்திரா என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு ஷோ போட்டுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தையும் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை போட ஆரம்பித்தாங்க. அப்படி கண்டினியூவாக ஒவ்வொரு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை தான் கண்டினியூவாக போட ஆரம்பித்தாங்க. மற்ற திரையரங்களை பொறுத்த வரைக்குமே சிலர் சொல்லும் போது சொல்லுவாங்க ஹவுஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு மவுசு குறையாமல் ஹவுஸ்ஃபுல்லாக தான் தரமான ஒரு சம்பவமாக கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வருகிறது. ஒவ்வொரு திரையரங்கிலும் டிக்கெட் நார்மலான பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, அது மாதிரி எண்பது, இந்த மாதிரி கிராமப்புறங்களில் தரமாதான ஒரு வசூலை கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சராசரியான நார்மலான ஒரு டிக்கெட் கலெக்ஷன் இருந்து இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் அஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கிறது என்பது மிக தரமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஊர்களிலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே நாலு ஷோ அஞ்சு ஷோ ரெகுலராக, ஆறு ஷோ ஏழு ஷோ எட்டு ஷோ ரெகுலராக ஒவ்வொரு திரையரங்கிலும் விடாமல் இந்த திரைப்படத்தோட கண்டினியூவாக எல்லா ஊர்களிலுமே திரையிடப்படுகிறது. ஸ்க்ரீன் ஒன்று ஒரு ஒரு மஹாலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து தேட்டர் இருக்கும். பத்து தேட்டரில் கிட்டத்தட்ட Captain Prabhakaran screen one screen டூங்கிற மாதிரி ரெண்டு மூணு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஃபுல் ஷோ பதினொன்றரை பத்தரை ஆறரை இந்த மாதிரி ரெகுலராக பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை ஃபுல் ஷோவாக ஆக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இந்திரா என்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ தான் வச்சுருக்காங்க. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரமாண்டமாக எடுத்த ஒரு பட்சத்தினால அந்த திரைப்படத்துக்கு கிட்டத்தட்ட எப்படியாவது இது பண்ணி ஆகணும் வசூல் எடுத்துருன்னு சொல்லி நாலு ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க. அதனைத் தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் மற்றும் ரெண்டரை ஷோ மற்றும் பதினொன்றரை ஷோ, அது மாதிரி தலைவன் தலைவி எடுத்துகிட்டு ஒரே ஒரு ஷோ தான் போடுறாங்க. ஏன்னா பொதுவாக இருக்கிற எல்லா திரைப்படத்திற்கும் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு பட்ஜெட்டில் நல்ல திரைப்படமாக இருந்தாலும் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் ஆர் கார்த்திகேயன் அவர்கள் ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படத்தையும் துவம்சம் பண்ணிருச்சு. அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி பெரிய தம்பியின் சின்ன தம்பி திரைப்படம் வெளிவந்தது. அதுலேயும் போட்டி போட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் கேப்டன் பிரபாகரன் முதலிடத்துல நின்று இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்குலையும் மிகப்பெரிய அப்போம்லாம் தேட்டரு வந்து கம்மி இருந்தாலும் அந்த சமயத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டர்கள் அதிகம், கிட்டத்தட்ட குறைஞ்ச டிக்கெட்டில் வெளிவந்து இந்த திரைப்படம் இவ்வளோ பெரிய வசூல் கொடுத்த உடனே எல்லாருக்கும் அள்ளு விட்டுருச்சு. கேப்டனோட படத்தை ரிலீஸ் இவ்வளோ திரையரங்கில் பண்ண உடனே என்னடா இன்னும் மவுசு ஒன்றும் குறையலை, இப்போ இருக்கிற திரைப்படத்தோட இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையலையே. இந்த திரைப்படத்தோட விழாவை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான், ஆர் கே செல்வமணி மற்றும் பேரரசு இவங்க எல்லாருமே போயிட்டு அந்த இடத்துல நின்று தேட்டரில் ஆடி பாடி அப்படி ஒரு ரணகலமாக ஒரு உற்சாகமாக அந்த மாதிரி யாரும் கொண்டாடுவாங்களான்னு தெரியாது. அது மாதிரி அம்பிகா கே விஜயோட படத்தெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அருமையாக இருக்கும். விஜயோட அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவங்களும் அழுது இது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விஜயோட திரைப்படத்தை ஒன்று ஒன்றையும் ரிலீஸ் பண்ணால் சூப்பராக இருக்குன்னு சொல்லி அம்பிகா அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. புஷ்பா வேறு, கேப்டன் பிரபாகரன் வேறு, இதை பார்த்து தான் அது கமர்ஷியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தரமான ஒரு பேச்செல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எல்லா திரையரங்குமே ஹவுஸ்ஃபுல்லு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென்காசி திரையரங்களை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அதனை தொடர்ந்து நாலு ஷோ போட்டாங்க. பிஎஸ் மல்டிப்ளெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா டிவி அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்துலேயும் நாலு ஷோ. ரெகுலராக கேப்டன் பிரபாகரன் ஒவ்வொரு திரையரங்களுமே நாலு ஷோ விடாமல் அடித்து தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட அந்த சமயத்தில் நல்ல ஒரு வசூல், நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் ரெகுலராக போயிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கோடி பதினஞ்சு கோடி கிட்ட வசூல் செய்யும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த படத்தோட வசூல் அஞ்சு ஆறு கோடி கிட்ட போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் ஓடிச்சுன்னா பதினஞ்சு கோடி இருபது கோடி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை கார்த்திகேயன் அவர்களுக்கும் கொடுக்கும். ஏன்னா அவர் தரமான இந்த குவாலிட்டியாக இந்த திரைப்படத்தை பண்ணியிருக்கிறாரு. அவரை மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிடணும். எல்லா திரையங்களுமே ஹவுஸ்ஃபுல்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். திரும்ப திரும்ப குடும்பத்தோடு பார்க்குறாங்க. திரும்ப திரும்ப கண்டினியூவாக எல்லாருமே ஃபேமிலியாக போய் பார்க்கும்போது இந்த திரைப்படத்திற்கு மவுசு இன்றும் குறையாமல் பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் பிரமாதமாக கொடுக்கிறது. இன்றும் தரமாக பேசப்படும் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கள்ளக்குறிச்சியிலேருந்து எல்லா ஊருமே வேலூரில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. தேட்டரில் மாசு குறையாமல் கேப்டன் பிரபாகரனுக்கு வசூலையும் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்று கருதப்படுகிறது. புதிய திரைப்படங்களோடு பார்த்தீங்கன்னா நின்று போட்டி போட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக நம்ம கேப்டன் பிரபாகரன் நின்று ஜெயிக்கிற அளவுக்கு இருக்கிறது. திரையரங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா திரையரங்குமே இருக்காங்க. பட் என்னாலும் பேப்பரில் வெளியிட்டிருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பேப்பரில் தேட்டரில் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர்லாம் பார்த்தீங்கன்னா ரணகனமாக இருக்குது. எல்லா ஊர்களுமே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டு, ஒரு பேனரு, போஸ்டரு எல்லாத்தையும் பார்க்கும்போது பிரமிக்க வைக்கிறது. ஒவ்வொரு திரையரங்குமே கேப்டன் பிரபாகரனுக்கு ஹவுஸ்ஃபுல் தான். ஆன்லைனில் புக்கிங் இருந்தாலும் டைரெக்டாக கவுண்டரில் எடுத்து மிக பிரம்மாண்டமாக இப்போ இருக்க திரைப்படங்களோட கூலி மற்றும் இந்திரா இந்த மாதிரி திரைப்படங்கள், வாறு, தலைவன் தலைவி எல்லா திரைப்படத்தையும் தூக்கி சாப்பிட்டு கேப்டன் பிரபாகரன் அப்படியே முதலிடத்துல வந்து நிற்கிது பாருங்க. அதுதான் கேப்டனோட பாக்ஸ் ஆஃப் வசூல். கேப்டன் மறைந்திருந்தாலும் கேப்டனோட திரைப்படங்களை அடிச்சுக்க எந்த ஒரு திரைப்படமும் வராது. அது ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு வசூல் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் கொடுத்தது கிடையாது. முதன் முதலாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டுமே இந்த திரைப்படம் இவ்வளோ பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட கூலி மற்றும் பல திரைப்படங்கள் போட்டி போட்டிருக்கு. இப்போ இந்த வாரம் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கேப்டன் பிரபாகரனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க தேட்ரு டேட்டும் அடுத்த மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எல்லா திரையரங்கிலும் கேப்டன் பிரபாகரன் மவுசு குறையாமல் மிக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படங்கள் வரும். இந்த திரைப்படத்திற்கு இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு இருக்கிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லையும் தெரியும், வசூல்லையும் பிரம்மாண்டமான ஒரு வசூல். கிட்டத்தட்ட தேட்டரில் போய் எல்லாரும் பாருங்கள். எல்லாரும் இங்கேருந்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. சிலவங்க நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஜெயா டிவியில் பார்த்துருப்பீங்க. கேப்டன் பிரபாகரன் ஃபோர் கே தரத்தில் நைன்டி ஒனில் இப்படி தான் திரையில் வந்து பிரம்மாண்டமான ஒரு வசூல், நல்ல ஒரு பாடல் கொண்ட சிறந்த ஒரு திரைப்படம். லியாக்கத் அலிகான் கதை வசனம் எழுதி கேப்டன் விஜயகாந்த், மன்சூர் அலிகான் மற்றும் பலரும் நடிச்சிருந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை கட்டாயம் தேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இப்போ இருக்க ரிவ்யூவை பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய டூ கே கிட்ஸ்லாம் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு இந்த கேப்டனோட திரைப்படத்தை எல்லாத்தையுமே ரீ ரிலீஸ் பண்ணுங்கள், இப்படி ஒரு திரைப்படம் இனிமே வராதுன்னு சொல்லி எல்லோரும் விரும்புகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க புதிய திரைப்படங்களோட போட்டி போட்டு கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்த்தோம். குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் இன்னும் நின்று பேசும், கிட்டத்தட்ட திரும்பியும் வெள்ளி விழா காண வேண்டும் என்று ரசிகரோட வாழ்த்துக்கள் நிறைய இருக்கிறது. அதை மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் மிக பிரம்மாண்டமான ஒரு வசூல் ரீ ரிலீஸில் முதல் இடத்துல கேப்டன் பிரபாகரன் தான் நிற்கும்னு நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு திரைப்படத்திற்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு, வசூலும் தரமாக கொடுத்துருக்கு. கேப்டன் பிரபாகரன் வேறு லெவலில் வசூலும் சரி, திரையரங்கும் இன்க்ரீஸ் பண்ணி.